அனைவருக்கும் வணக்கம். இது உங்களால் உங்களுக்காக என்றென்றும் தமிழர்களின் குரலாய் ஒலிக்கும் பொதுமறை 2.0 வலையொலி. அரசியலில் நீங்கள் தலையிடவில்லை என்றால் அரசியல் உங்கள் வாழ்க்கையில் தலையிடும். உனக்கான அரசியலை நீ பேசாவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலின் கீழ் நீ ஆளப்படுவாய். நீ அரசியலை விட்டு விலகினாலும் அரசியல் ஒருபோதும் உன்னை விட்டு விலகாது. அதன் கீழ்தான் வாழ்ந்தாக வேண்டும். முட்டாள்கள் நாட்டை ஆள்வதால் புத்திசாலிகள் அடிமையாக்கப்படுகிறார்கள். ஏனைய மக்களுக்கு அரசியல் புரிதல் இல்லாத காரணத்தால் நமக்கான அரசியலை நாம் தீர்மானிக்காமல் வேற யார் தீர்மானிப்பது? எனதருமை தமிழ் சொந்தங்களே, படித்த இளைஞர்களுக்கு இன்று அரசியலை பற்றிய புரிதல் ஏனைய இளைஞர்களுக்கு அதிகம் கிடையாது. அதற்கு முழு காரணம் நாம் தான் என்று கூறிவிட முடியாது. ஏனென்றால் படிச்சுட்டு படிக்கிற பிள்ளைக்கு உனக்கு எதுக்கு அரசியல், படிக்கிற வேலையை பாரு, நல்லவனா இவ்வளோ நல்லவனா இருக்க உனக்கு அரசியலில் என்ன வேலை, இப்படி இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான பேச்சுகள் தான் அரசியல் வந்து. அப்போ அரசியல் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு படித்தவங்க வந்து இது தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இது ஏதோ வேறு ஒருத்தவங்க உண்டான டிபார்ட்மெண்ட், இது வந்து படித்தவங்களுக்கான டிபார்ட்மெண்ட் கிடையாதுங்கிற மாதிரி இந்த அரசியல் அப்படிங்கிறது தள்ளப்பட்டுச்சு. அதனால தான் அரசியல் ஒரு சாக்கடை என்ற பேர் கூட இப்போ வந்துடுச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அரசியல் மாதிரி ஒரு புனிதமான பாதை எதுவுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி இந்த அரசியல் என்கிறது படித்த பிள்ளைகள் மத்தியில் இன்றைக்கி அரசியல் அப்படிங்கிறது ஒரு கேவலமான ஒரு பாதையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பற்றிய புரிதல் இல்லாததனால்தான் இன்றைய இளைஞர்கள் தனக்கான அரசியல் தலைவர்களை சரியாக தேர்ந்தெடுக்க முடியாமல் திரையரங்குகளிலும் கேளிக்கை விடுதிகளிலும் தனக்கான அரசியல் தலைவன் இவராகத்தான் இருக்க முடியும் என்ற சிந்தனைகள் தோன்றுகிறது. அரசியல் என்பது என்ன அப்படின்னு எத்தனையோ சிந்தனையாளர்கள், புரட்சியாளர் Lenin, Fidel Castro, Karl Marx, John Perkins, Ambedkar போன்ற எத்தனையோ சிந்தனையாளர்கள் செதுக்கி வைத்த புத்தகங்கள் ஆயிரம் உள்ளது. அதனை தேடி படித்தால் தனக்கான அரசியல் தலைவன் யார் என்று தீர்மானிக்கும் ஆற்றல் இந்த இளைஞர்களிடம் வந்துவிடும். அரசியல் எனும் அறியாமையால் இன்று சிக்கி சின்னா பின்னமாக நம் நாடு தவிர்ப்பதை நாம் அனைவரும் அறிந்து கொண்டுதான் இருக்கிறோம்.
படித்தவங்க மத்தியில் அரசியல் போயிடக்கூடாது. படித்தவங்க, குறிப்பாக படித்தவங்க அரசியலை பற்றின புரிதல் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த அரசியல்வாதிகள் தெளிவாக உள்ளனர். காரணம், இன்னைக்கு படித்த பிள்ளைகள் நாம் அரசியல் கற்றுக்கொண்டால் அவர்களுக்கு இங்கு அரசியல் நடத்த முடியாது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு படித்த பிள்ளைங்க மத்தியில் அரசியலை கொண்டு போய் சேர்க்க முடியலை. இன்னைக்கு அரசியல் அப்படின்னாலே இளைஞர்கள் மத்தியில் ஒரு திரைப்பட நடிகரோ இல்லை பெரிய புகழ் வெளிச்சவங்க தான் அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு இன்னைக்கு. அது முற்றிலும் அது கிடையவே கிடையாது. அரசியல் என்பது ஒரு சித்தாந்த கோட்பாடு. சித்தாந்தம் என்பது என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு காலமும் தெளிவான அரசியல் பிறக்காது. இந்த கொலை, கொள்ளை, ஊழல், கற்பழிப்பு எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்கும், சரியான தலைவனை நாம் தீர்மானிக்காத வரை. எனதருமை இளைஞர் பட்டாளங்களே, ஒன்றை மட்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். திரையரங்குகளை நோக்கி செல்வதை விட நூலகங்களையும் புத்தகங்களையும் தேடி ஓட பழகுங்கள். ஏனென்றால் ஒரு புத்தகம்தான் உனக்கான தலைவனையும் உனக்கான எது சரியானது எது தவறானது என்பதை தீர்மானிக்கும். திரையரங்குகள் வெறும் பொழுதுபோக்குக்கு தானே தவிர, திரையரங்குகளால் உன் தலைவனை தேட நீ ஆரம்பித்தால் உன் வருங்கால சந்ததியினரின் வாழ்க்கையையும் அது கேள்விக்குறியாக மாற்றிவிடும். ஏனென்றால் அரசியல் என்பது மனித தேவைக்கானது, மனிதர்களுக்கானது மட்டும் கிடையாது. அரசியல் என்பது பல்லுயிர் பெருக்கம். இந்த உலகத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகள் அனைத்து உயிருக்குமானதுதான் அரசியல். ஆனால் அரசியலுக்கு எல்லாரும் வர்றவங்க வந்து மனிதர்களுக்கு நல்லது பண்ண எல்லாரும் அரசியல்வாதிகள் வர்றவங்க எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது, எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது. நல்லது பண்ணணும்னு வர்றவங்க நினைக்கிறவங்க இந்த மனிதர்களுக்கு மட்டும், மனிதர்களுக்கு கவர் மனிதனுக்கு நல்லதை மட்டும் பண்ணிடணும், மக்களுக்கு எல்லாம் மக்களுக்கு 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 மக்களுக்காக செய்வது மட்டும் அரசியல் கிடையாது. அதையும் தாண்டி அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். அதைத்தான் தெளிவாக நான் சொல்கிறது என்னென்னா, அரசியல் சிந்தனைகள் கொண்ட 1000 புத்தகங்கள் உள்ளது. அது 1000 புத்தகத்தை படிக்கலாலும் 10 புத்தகத்தை படித்தாலே நமக்கான அரசியல் தலைவன் யார் என்பது நாம் தீர்மானிக்கும் சக்தி நமக்கு வந்துடும். அதையெல்லாம் விட்டுட்டு சினிமாவில் டைலாக், சினிமா வசனம் பேசினவங்களும் சினிமாவில் வசனம், இந்த வசனத்தை தெளிவாக பேசிட்டா நமக்கான தலைவன் இவன் தானோ அப்படிங்கிற சிந்தனை வந்து மனிதனில் வருது அப்படின்னா அவனுக்கு ஆறறிவு சரியாக வேலை செய்யவில்லை என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவன் படைப்பில் எல்லோருக்கும் ஆறறிவு கிடையாது, ஒரு சிலருக்கு மட்டும்தான். மிச்சம் நிறைய பேர்த்துக்கு ஐந்தறிவு தான் அப்படின்னு நான் சொல்லலை, தொல்காப்பியம் சொல்லுது. மாவும் மாக்களும் ஐந்தனறிவே.
ஓடுகிற மானுக்கு எதை நோக்கி ஓடுறோம்னு தெரியாது, ஏன்னா அதுக்கு அஞ்சறிவு தான். அதே மாதிரி தான் இப்போ நிறைய மனிதர்களும் எது நல்லது எது கெட்டது எதுவும் தெரியாது, மனம் போன போக்கில் ஓட வேண்டியது. இப்படியா இருப்பது வாழ்க்கை தான் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. நம் வருங்கால சந்ததியினர் நல்லா இருக்கணும். அதுக்காக நம்ம சரியான பாதையை நோக்கி நாம் சரியாக பயணித்தால்தான் நம் பின்னால் வரும் சந்ததியினர் வாழ்வதற்கு சரியான பூமியாக அமையும். இல்லையெனில் மனிதன் வாழ்வதற்கே அருவருப்பான பூமியாகத்தான் இந்த பூமி அமையும். எனது அருமை தமிழ் சொந்தங்களுக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து அரசியல் கற்போம். ஏதோ நல்ல நோக்கத்தோடு மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்குமாக நல்ல கருத்துக்களை விதைத்துவிட்டு போவோம். தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் இது உங்கள் பொதுமறை 2.0.